நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Royal Enfield Classic three fifty வர ரெண்டு தனித்துவமான வண்டிங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிங்களை வாங்குறதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எவ்வளோ காசு தேவைப்படும், இந்த வண்டிகளை பற்றி டீட்டெயிலையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Royal Enfield Classic three fifty ரெண்டு தனித்துவமான வண்டிங்க இருக்குங்க. மற்ற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியா இருக்கும். ஆனால் இந்த வண்டி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன மேஜர் டிஃப்ரெண்ட்னா, இந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க்ல ராயல் என்ஃபீல்டுன்னு அந்த சிம்பிளுக்கு பதிலாக இந்த வண்டிக்கு தனித்துவமான ஒரு நம்பருக்கு இருக்கும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு மட்டும்தான் இருக்கும், வேற எந்த வண்டிக்கும் இந்த நம்பர் வராது. ஆர்இ அப்படின்ற லோகோ மட்டும்தாங்க அந்த வண்டியில இருக்கும். இப்படி தனித்துவமான அந்த ரெண்டு வண்டிங்க தான் Signals Marsh Grey and Signals Sand. இப்போ Royal Enfield அவங்க வண்டிங்கள்லயே இந்த ரெண்டு வண்டிங்களுக்கு மட்டும்தாங்க ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று, இந்த வண்டியை நம்ம ஸ்போக் வீலாவும் வாங்கிக்கலாம், இல்லை அலாய் வீலாவும் மாற்றி வாங்கிக்கலாம். எந்த வண்டிக்குமே இப்படிப்பட்ட இந்த ஆப்ஷனு அவங்க கொடுக்கல. வண்டிங்க மற்ற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போக் வீல்னா ஸ்போக் வீலோட தான் வரும், அலாய் வீல்னா அலாய் வீலோட மட்டும்தான் வரும். இந்த ரெண்டு வண்டிங்களை மட்டும்தான் நம்ம அலாய் வீலை மாற்றிக்கலாம், ஸ்போக் வீல்லேருந்து அலாய் வீலாக மாற்றிக்கலாம். வண்டி ஒரு கிளாசிக் லுக்கு மட்டும் இல்லாமல் இந்த போலீஸில் இல்லை ஆர்மியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வண்டி அவ்வளோ நல்லாவே எடுக்குங்க. ஒரு கிளாசிக் லுக்கில் ஒரு கம்பீரமான வண்டின்னு சொல்லலாம் அந்த வண்டியை. போல் இப்போ இருக்கிற நியூ ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மா ஏற்ற மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அப்படி நல்லாவே இருக்குது. மற்றபடி மற்ற கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அதே தான் வரும், வேறு எதுவும் எந்த ஒரு ஆப்ஷனும் இதில் இருக்காது. வண்டி ஸ்போக் வீலில் பார்த்தீங்கன்னா ரிம்மில் பிளாக் கலர் தாங்க இருக்கும். அதாவது ஸ்போக் வீல் ரிம்மில் அப்படியே பிளாக் கலர் தான் இருக்கும், குரோம் வராது. இந்த வண்டிக்கு நம்ம அலாய்வீல் மாற்றணும்னா கிட்டத்தட்ட இந்த வண்டியோட காஸ்ட்லேருந்து ஏழாயிரம் ரூபாய் வரும். ஏழாயிரம் நம்ம மாற்றுறதுனால வண்டியோடைய எக்ஸோரூம் ப்ரைஸு, வண்டியோடைய இன்சூரன்ஸு, அப்புறம் ரோட் டேக்ஸு, இது மூணுமே இந்த வண்டியில் மாறிடுங்க அலாய்வீல் போடுறதுனால. மற்ற வண்டிங்களில் இருக்கிற மாதிரி இந்த வண்டியில் ஹெட்லைட் கிட்டலாம் பார்த்தீங்கன்னா பிளாக் கலரோ இல்லை வே வேறு கலரோ இருக்காது. இந்த டேங்க்கில் மர்க்காட்டில் என்ன கலர் இருக்கோ அதே கலர் தாங்க இந்த வண்டிலையும் வரும். ஃப்ரண்ட்டு ஹெட்லைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும் ரவுண்டாக. மற்ற வண்டிங்களில் பார்த்தீங்கன்னா குரோமில் வரும், இதில் வந்து ஃபுல் பிளாக்ல வருங்க. பெட்ரோல் டேங்க் ஓரத்தில் இந்த வண்டிக்கு தனித்துவமான நம்பர் மட்டும் இல்லாமல் ஆர்இன்ற அந்த லோகோவும் நாற்பது அப்படின்ற எண்ணும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வண்டியோடைய ஸ்போக்கிலோட ப்ரைஸ் என்ன, அலாய்வீலோட ப்ரைஸ் என்னன்னு பார்க்கலாம். ஸ்போக் வீல் ப்ரைஸ் வந்து எக்ஸோரம் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, டேக்ஸ் இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா, இன்சூரன்ஸ் பதினோராயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க. அலாய்வீல் போட்டதுக்கப்புறம் எக்ஸோரம் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, டேக்ஸ் இருபத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா, இன்சூரன்ஸ் பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா.
Royal Enfield Classic three fifty Signals Desert Sand and Marsh Grey இதோடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போதைக்கு ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாங்க.
அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை, இதோட அதிகமாக வரும். அது எவ்வளோ வரும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போக் வீல் தான், அலாய் வீல் கிடையாது. ஸ்போக் வீல் மாடலுக்கு எக்ஸோரூம் ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ரோட் டேக்ஸ் இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா. இன்சூரன்ஸ் பதினோராயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. ஆன்ரோட் ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருப்பாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி நாலு ரூபாங்க. இது அவங்க வெப்சைட்டில் அஃபிஷியலாகவே இருக்கும். இவ்வளோதான் வருமானு கேட்டிங்கன்னா வராது, இதோட அதிகமாக வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரி கிடையாது, நம்ம வந்து வெளியே கூட போட்டுக்கலாம். நீங்கள் வேணாம்னு சொன்னீங்கன்னா அவங்க போட மாட்டாங்க. சீட் கவரு எவ்வளோனா ஆயிரத்தி ஐம்பது ரூபா, அவங்க வெப்சைட்டில் இருக்கும். டேங்க் கவர் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் இருக்காது, அவங்களா கொடுக்குறது ஷோரூமில். இதோட ரேட் வந்து மாறுங்க. எனக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுத்தாங்க. என்ஜின் கார்டு அவங்களுடைய வெப்சைட்லேயே இருக்கும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். சைடில் பம்பர் வருங்களா, அது சம் கார்டுன்றது என்ஜினுக்கு கீழே இருக்கிறது, இதுவுமே அவங்க வெப்சைட்டில் வரும். இதோட விலை மூவாயிரத்தி முந்நூறுரூபா. அடுத்து ரைட் சைடு ஹேண்டில் லெஃப்ட் சைடில் இருக்காது, ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் இருக்கும், ரைட் சைடில் இருக்காது. அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து இண்டிகேட்டர் சவுண்டு, இண்டிகேட்டர் போட்டால் சவுண்டு வர்றதுக்கு ஒரு ஐம்பது ரூபாய். இது எல்லாமே தாங்க. இந்த இந்த ரேட்டில் வந்து இன்சூரன்ஸ் வந்து பதினோராயிரம் ரூபாய் இருக்குது. ஆனால் அவ்வளோ இருக்காது, கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வரும், இல்லை பதினாலாயிரத்துக்கு மேலே இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஃபுல் இன்சூரன்ஸும் வண்டிக்கு சேர்த்து மொத்தமாக நம்மளுக்கு ஒரு வருஷம் ஃபுல் இன்சூரன்ஸும் மற்றபடி வண்டிக்கு அஞ்சு வருஷம் சேர்த்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஐயாயிரம் ரூபாயில் போட்டுக்கலாம். அடுத்து ஆர்எஸ்ஏ, இன்ஜின் வாரண்டி, இன்சூரன்ஸ் இது மூணுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். அடுத்து ஆர்டிஓ, வண்டியை ஆர்டிஓ எடுத்துகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறுபாய் கேட்பாங்க. அப்போ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு இந்த R S A insurance, engine warranty, R T O இதெல்லாம் சேர்த்து இருபத்தோராயிரத்தி நூறுரூபா வருங்க. அந்த எக்ஸோரூம் ப்ரைஸோட நம்ம வந்து இந்த இருபத்தோராயிரத்தி நூறுரூபாய் நம்ம கூட்டினா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபாய் வரும். இது வந்து ஸ்போக்வீலோட ப்ரைஸு. இதில் அலாய்வீல் நம்ம போட்டோம்னா அலாய்வீலோட காஸ்ட் வந்து ஏழாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நம்ம அந்த இந்த ப்ரைஸோட அலாய்வீல் காஸ்ட் வந்து ஏழாயிரம் ரூபாய். அந்த ஏழாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா எக்ஸோரூம் ப்ரைஸில் ஆட் ஆகிடும். எக்ஸோரூம் ப்ரைஸில் ஆட் ஆயிடுச்சுன்னா அதோட விலை என்ன ஆகிட்டுனா பார்த்தீங்கன்னா பைக்கோட எக்ஸோரூம் ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். ரோட் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபாய். இதோட வெப்சைட் ஆன்ரோட் ப்ரைஸ் என்ன போட்டிருப்பாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா போட்டிருப்பாங்க. நம்ம இதில் இருக்கிற அதே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் தாங்க அப்படியே இதுக்கு வந்துடும். இப்போ இதில் நம்ம பார்க்கும்போது இதில் வந்து நம்ம அதை சேர்த்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபா வந்துருங்க அலாய்வீல் போட்டால். இதுக்குள்ளே தான் வரும், இதோட அதிகமாக வராது. நம்ம இதில் போட்டிருக்க அந்த இன்ஜின் கார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் தான். நம்ம வந்து பிளாக் கலர் தான் அந்த வண்டிக்கு நல்லா இருக்கும், அதான் போட்டிருக்கேன். இதில் வந்து அதிகமாக இது குரோம் மாடல் பார்த்தீங்கன்னா நாலு நாலாயிரத்தி ஐநூறுரூபா வரும். சம் கார்டும் பிளாக் தான் போட்டிருக்கேன். சம் கார்டு வந்து ஒயிட் கலர் வந்து மூவாயிரத்தி நூறுரூபா வருங்க. இது நான் பிளாக் கலர் தான் போட்டிருக்கேன். இதான் அந்த வண்டிக்கு நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு அலாய்வீல் போட்டால் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அலாய்வீல் இல்லைனா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய் வருதுங்க. வண்டிக்கு ரெண்டுமே நல்லா தான் இருக்கும், அலாய்வீலும் நல்லா தான் இருக்கும், ஸ்போக் வீலுமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத பார்த்து நீங்கள் தான் போடணும். ஆனால் ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
இந்த வண்டிக்கு மட்டும்தான் அலாய்வில் அவங்க ஷோ கம்பெனிலேருந்தே கொடுக்குறாங்க. மற்ற வண்டிக்கெல்லாம் அலாய்வில் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஷோரூமில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதோட விலை கிட்டத்தட்ட பதினாலாயிரம் ரூபாய் ஆகுங்க. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. வேறு வண்டிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends.